பெரியாழ்வார் துளசி செடி பக்கத்துல கிடைச்ச குழந்தைக்கு கோதைன்னு பெயர் வச்சு வளர்க்கிறாரு. அவர் மனைவியும் கோதை மேல ரொம்ப அன்பு வச்சிருக்காங்க. கோதையும் அன்பானவளாகவும் பொறுமையானவளாகவும் வளர்ந்து வராங்க. நதி கடலை நோக்கி போற மாதிரி அவங்க மனம் இயல்பாகவே கண்ணனை நோக்கி ஈர்க்கப்படுது. கோதைக்கு மலர்களை பார்த்தா மாதவனின் கண்கள் ஞாபகத்துக்கு வரும். கார் மேகத்தை பார்த்தா அந்த நீலவண்ணனின் மேனி தெரியும். கண்ணன் அப்படின்ற பேரை கேட்டாவே போதும், கோதையின் மனம் வெண்ண மாதிரி உருக ஆரம்பிச்சிடும். உடல், உயிர், உணர்வு இதுல எல்லாத்துலேயும் இந்த திருவரங்கனை நினைச்சிருப்பாங்க. ஒரு முறை கண்ணனுக்கு பெரியாழ்வார் தொடுத்த மாலையை கோதை எடுத்து போட்டுக்கிறாங்க. தன்னை அலங்கரிச்சு கண்ணாடி முன்னாடி நின்று அந்த கார்மேக கண்ணனை நினைச்சு நான் கண்ணனுக்கு ஏற்றவளா அப்படின்னு அவங்களே பார்த்துக்கிறாங்க. கண்டிப்பா அவரோட திருவருள் கிடைக்கணும் மகிழ்ந்து மலர் மாலையை கழட்டி வச்சிடுறாங்க. இது தினமும் நடக்கும். ஒரு முறை கோதை மாலையை சூடும்போது பெரியாழ்வார் பார்த்துடுறாரு. அவரோட வாழ்க்கையே அந்த மாலையை கடவுளுக்கு அர்ப்பணிக்கிறது தான். பொதுவாக இறைவனுக்கு அர்ப்பணிக்கிற மாலையை முகர்ந்து கூட பார்க்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா கோதை அந்த மாலையை எடுத்து போட்டுக்கிறாங்க. பெரியாழ்வாருக்கு அதை பார்த்ததும் கோபத்துல கோதை அப்படின்னு கத்துறாரு. அது வரைக்கும் அவரோட தந்தைய கோதை அப்படி பார்த்ததே கிடையாது. பயத்துல கோதை அப்படியே நடுநடுங்கி போறாங்க.